இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோம் உருவான கதையை வந்து பார்க்கலாம். கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் கலை, தத்துவம் அப்படின்னு சொல்லி அறிவார்ந்த விஷயங்களில் ஆற்றல் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ரொமானியர்களை பொறுத்த வரைக்கும் படைத்துறை, அரசியல், சமூகம் போன்ற நிறுவனங்களில் வந்து சிறந்து விளங்குறாங்க. அதுக்காக ரொமானியர்கள் வந்து போர் திறத்தினால் மட்டுமே பெருமை பெற்றவர் அப்படிலாம் நம்மளால் எண்ணிட முடியாது. கிரேக்கர்கள் வந்து அந்நிய நாட்டை சேர்ந்தவர்களை வந்து தங்களுடைய அரசியல்லையும் அந்த ஆட்சியிலையும் வந்து ஈடுபட அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் ரொமானியர்களை பொறுத்த வரைக்கும் தொடக்கம் முதலே தாங்கள் வெற்றி கொன்ற அந்த நாட்டு மக்களோட பிரதிநிதிகளை வந்து தங்களுடைய அரசியல்லையும் சமூக அமைப்புகள்லையும் பங்கு பெற வைப்பாங்க. அந்த ரொமானிய பழக்க வழக்கங்களை பின்பற்றியவங்களுக்கு வந்து ரொமானிய குடியுரிமையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ரொமானிய பேரரசர்களின் அரசவையில் வேறு நாட்டவர்களும் இடம் பிடிக்கிறாங்க. ஐரோப்பாவில் ரொமானிய ஆட்சியின் தாக்கத்தை வந்து பண்டைய லத்தீன் மொழியில இருந்து கிளைத்த அந்த ரொமானஸ் மொழிகளான இத்தாலி, பிரெஞ்சு, ஸ்பானிஷ், போர்த்துகீஸ், ரொமானிய மொழிகளாக வந்து பரவி இருந்த நிலப்பகுதியை கொண்டு கணக்கிடுறாங்க. மேற்கத்திய அகர வரிசையில் இருக்கும் 26 எழுத்துக்களின் எண்ணிக்கை, 12 மாதங்கள் கொண்ட நாள்காட்டி, ஒரு வருடத்துக்கு 365.25 நாட்கள் என்ற கணக்கு போன்றவை எல்லாமே ஐரோப்பாவுக்கு மட்டுமின்றி இந்த உலகத்துக்கே ரொமானியர்கள் கொடுத்த கொடை அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம இப்போ கதைக்கு வரலாம். கிமு 753 இத்தாலியின் டைபர் நதிக்கரையில் சிறிய நகரமாக நிறுவப்பட்டது தான் இந்த ரோம் நகரம். அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் பல நாடுகளை வந்து ஒருங்கிணைச்சு குடியரசாகவும் பேரரசாகவும் விரிவடையுது. உலக வரலாற்றில் வெற்றிகரமான பேரரசுகளோட பட்டியலில் வந்து ரோம் கண்டிப்பாகவே இடம்பெறுது. ஐரோப்பாவில் உள்ள ரைன் நதிக்கும் மேற்கில் இருக்கிற டான்யூப் நதிக்கும் தெற்கில் இருந்த நிலப்பகுதியோட இங்கிலாந்து வரையும் பரவி இருக்குது இந்த ரோம் பேரரசு. மத்திய தரைக்கடலில் இருந்த தீவுகளோடு மேற்கு ஆசியா, வடக்கு ஆப்பிரிக்கா என்ற மற்ற கண்டங்களுக்கும் விரிவடையுது. இந்த ரோமோட முதல் அரசன் யாருன்னா Romulus. அவருடைய இரட்டை சகோதரனான ரீமஸோட சேர்ந்து தான் இந்த ரோம் நகரை வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்பவும் படுது. இந்த கதைக்கு பல பதிப்புகளும் கிளை கதைகளும் வந்து இருக்குது. அது வந்து ஒவ்வொரு கதைகளுமே வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமானது. இந்த ரொமாலஸும் ரீமஸும் ஆல்பா லோங்கா என்ற புராண காலத்து நகரின் இளவரசியான ரியா சில்வியாவுக்கும் ரொமானிய போர் கடவுளான மார்ஸுக்கும் பிறந்தவங்க. ரியா சில்வியாவோட தந்தை யாருன்னா நியூமிடர் ஆல்பா லோங்காவோட அரசன். அவருடைய தம்பி அமுலியஸ் வந்து சகோதரனோட அரியணையை வந்து கைப்பற்றுறாரு. கூடவே இந்த ரியா சில்வியாவை வந்து கன்னியாகவே இருந்த அந்த வெஸ்டா என்ற பெண் கடவுளின் வழிகாட்டுதல் அந்த வழிபாட்டு இடத்தை வந்து சேவை செய்கிற பணியில வந்து ஈடுபடவும் செய்கிறாரு. அப்படி செஞ்சாங்கன்னா தன்னுடைய ஆட்சியை வந்து பறித்து கொள்கிற அந்த அரச குடும்பத்தை சேர்ந்த வாரிசு வந்து யாருமே உருவாக மாட்டாங்க அப்படின்னு வந்து நினச்சி தான் இதெல்லாமே வந்து செய்கிறாரு.
அந்த பெண் கடவுளான வெஸ்டாவோட வழிபாட்டுக்காக அருகில் இருந்த அந்த மார்ஸோட அந்த புனித சோலையில வந்து நீர் எடுத்துட்டு வர்றதுக்காக ரியா சில்வியா வந்து அங்கே போகிறாங்க. அங்கே வந்து ரியா சில்வியாவை வந்து அந்த மார்ஸ்னால வந்து கருவுறவும் செய்கிறாங்க. இதனால வெஸ்டாவோட கோபத்துக்கு உள்ளானாங்க. அதுக்கு வந்து தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க அந்த பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு தனி கதை வந்து இருக்குது. இப்போ ரியா சில்வியாவை வந்து சமாதானம் செய்யறதுக்காக உனக்கு பிறக்கும் குழந்தைகள் வந்து பெரும் சிறப்பை வந்து பெறுவாங்க அப்படின்னு வாக்களிக்கிறாரு மார்ஸ். ஒரு வழியா இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க ரியா சில்வியா. இதை கேள்விப்பட்ட அவங்களுடைய சித்தப்பாவான அமுலியஸ் வந்து அந்த சிசுக்களை வந்து டைபர் நதியில மூழ்கடித்து கொல்லுமாறு தன்னுடைய வேலைக்காரனுக்கு வந்து கட்டளையிடுறாரு. ஆனா குழந்தைகளோட அந்த பார்த்து பரிதாபம் கொண்ட அந்த வேலைக்காரன் வந்து கொல்லாம விட்டுறான். ஆற்று வெள்ளத்துல மிதந்து கரை ஒதுங்கிய அந்த குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுத்து வளர்க்குது ஒரு பெண் ஓநாய். அதை பார்த்த ஃபாஸ்டுலஸ் என்னும் ஆட்டுடையன் வந்து அந்த குழந்தைகளை வந்து தன்னுடைய வீட்டுக்கு கொண்டுட்டு போய் வளர்க்கிறாரு. ஓநாய் வந்து மார்ஸின் சின்னம் என்பதனால ஓநாய் உருவுல தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்குங்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இது தெரியாம ரியா வந்து அந்த டைபர் நதியில குதித்து தன்னை வந்து தற்கொலை, அதாவது தன்னோட உயிரை வந்து மாய்ச்சிக்கிறாங்க. ஃபாஸ்டுலஸோட அரவணைப்புல அந்த இரட்டை குழந்தைகள் வந்து போர் வீரர்களாக வளர்றாங்க. இப்போதான் அந்த ரொமாலுவஸ்க்கும் ரீமஸ்க்கும் அந்த அமுலியஸ் பற்றி விஷயங்கள் எல்லாமே தெரியுது. அந்த அமுலியஸை கொன்னுட்டு தாத்தா நியூமிடாருக்கு வந்து முடி சூட்டுறாங்க. இப்போ அந்த இரட்டை சகோதரர்கள் வந்து தங்களுக்கு என்ன ஒரு நகரத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. அதற்கான இடத்தை தேர்வு செய்யும் போது அதற்கான அந்த இடத்தை வந்து தேடி அலையிறாங்க. டைபர் நதிக்கரையில் தாங்கள், அதாவது ஃபாஸ்டுவலஸால் கண்டெடுக்கப்பட்ட அந்த இடத்தை வந்து ஃபைனலாக அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஆல்பன் மலைத்தொடரின் குன்றுகளில் எந்த குன்றின் மீது நகரம் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு செய்யும் போது தான் இருவருக்கும் இடையே வந்து சண்டை வருது. அந்த கதையோட ஒவ்வொரு பதிப்புலையுமே வந்து ஒவ்வொரு காரணம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒன்றுக்கும் ஒன்று அது மாறுபட்டு இருக்கும். அந்த ரீமாஸ் வந்து ரொமாலுவஸால கொல்லவும் படுறாரு. கூடவே அவர்களோட வளர்ப்பு தந்தையான ஃபாஸ்டுலுவஸும் வந்து கொல்லப்படுறாரு. இப்படி தான் வந்து தனக்கு நெருக்கமான உறவுகளோட இருவரோட மரணத்தோடு தான் இந்த புதிய நகரை வந்து அடிக்கல் நட்டுறாங்க இந்த ரொமாலுவஸ். அதற்கு தன்னுடைய பெயரையும் வந்து சூட்டுறாரு. அதுதான் ரோம். இத்தாலி நாட்டின் தலைநகரமான ரோமுக்கு 7 குன்றுகளின் நகரம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ரோமின் வரலாறு சுமார் 28 நூற்றாண்டுகள் பழமையானது. 3000 ஆண்டுகளாக மனிதர்கள் அங்கே வாழும் நகரம் அப்படிங்கிறதுனால நிலைபேருடைய நகரம் அப்படின்னு புகழையும் பெறுது. ரோமானிய குடியரசின் நகரமாக இருந்து பேரரசின் தலைநகரமாக மாறிய ரோம் 4ஆம் நூற்றாண்டு முதல் கிறிஸ்துவ உலகின் மையமாக அது உருவெடுக்குது. 15ஆம் நூற்றாண்டு முதல் கத்தோலிக்கர்களின் தலைவரான போப் அங்கே வந்து பதவி வகிக்கிறாங்க. நகரை வந்து புனரமைக்கிறாங்க. புதிய வடிவையும் வந்து அந்த ரோம் நகருக்கு வந்து கொடுக்குறாங்க.
ரோமோட எல்லைக்குள்ள இன்னொரு நாடும் இருக்குது. அது எது அப்படின்னாக்க, நாட்டுக்குள் நகரம் சரி, நகரத்துக்குள் ஒரு நாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கத்தோலிக்கிய திருச்சபையின் தலைமையிடமான வாட்டிகன் சிட்டி தான் ரோம் நகருக்குள் இருக்கும் இன்னொரு நாடு. இந்த வாட்டிகன் சிட்டி தான் உலகிலேயே மிக சிறிய நாடும் கூட. ரோம் நகரின் வரலாற்று மாவட்டம் வாட்டிகன் சிட்டி இந்த ரெண்டையுமே யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் வந்து இடம்பெறவும் செய்யுது. ஃபோரம், அகஸ்டியஸ், ஹோட்ரியன் ஆகியோரின் கல்லறைகள், பாந்தியன், டீரேஞ்சன் தூண், மார்க்சஸ் ஆர்லிஸின் தூண், திருத்தந்தையின் ரோம் ஆகிய நினைவு சின்னங்கள் அங்கே புகழ் பெற்றது. லத்தீன் மொழியில் ஃபோரம் ரொமானம் என்று அழைக்கப்படும் ரோமன் ஃபோரம் செவ்வக வடிவில் அமைந்த நகர சதுக்கம் தான் அது. அதை சுற்றிலும் பல முக்கியமான பண்டைய அரசாங்க கட்டிடங்கள் வந்து அங்கே இருக்குது. பழங்காலத்தில் நகரின் சந்தை இடமாகவும் மக்கள் அன்றாடம் அவங்க பயன்படுத்துகிற ஒரு மையமாகவும் அங்கே அது வந்து இருக்குது. வெற்றி ஊர்வலங்களும் தேர்தல்களும் பொது சொற்பொழிவு ஆற்றும் மேடையாகவும் நீதி வழங்கும் இடமாகவும் பல நினைவு சின்னங்களை கொண்டது தான் அந்த இடம். இடைக்கால ரொமானியர்கள் வந்து இந்த இடத்த காம்போ வச்சினோ அப்படின்னு அழைக்கிறாங்க. காம்போ வச்சினோ அப்படின்னாக்கா பசுக்களின் வயல் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். காபிடலின் குன்றுக்கு ஆடுகளின் குன்று என பொருள் தரும் மாண்டி காப்ரினோ என்று பெயர் மீட்டுறாங்க. சொல்லப்போனால் இத்தாலி என்பதற்கு கன்றுகளின் நிலப்பகுதி அப்படின்னு பொருளும் இருக்குதாம். பாலில் இருந்து தயாரிக்கப்படும் பாலாடை கட்டிகளை பீட்சா, பாஸ்தா என இத்தாலிய உணவுகளும் பயன்படுத்துவதற்கான காரணம் இப்போதுதான் நமக்கு தெரிய வருது. காஸ்டர், போலக்ஸ் என்ற இரட்டை கடவுளர்கள், சீசர், ஸ்டாரன், வெஸ்டா, Romulus ஆகியோரின் வழிபாட்டு இடங்கள், மாமெர்டைன் சிறைச்சாலை, கியூரியா எனப்படும் நாடாளுமன்றம், டைட்டஸ், செப்டிமியஸ் சிவரஸ் ஆகிய அரசர்களின் வளைவுகளும், கிலோஏகா மாக்சிமா என்ற கழிவுநீர் வடிகாலும் இதெல்லாம் அங்கு உள்ள முக்கியமான கட்டட அமைப்புகள். வடமேற்கு பகுதியில் மக்கள் கூடும் இரண்டு திறந்தவெளி அரங்கங்கள் வந்து அங்கே இருக்குது. சமூக கூட்டம் நடைபெறும் இடத்தை ஃபோரம் என்று அங்கே வந்து சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வந்த பேரரசர்கள் வந்து இதை வந்து வேறு வேறு பகுதிகளில் புதிய கட்டடங்களை வந்து அமைக்கிறாங்க.